அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால்.
Hi guys, இப்போ நம்ம இருக்கிற இடம் பார்த்தீங்கன்னா கொல்லிமலை. ஒரு சின்ன மேப், வாங்க ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணலாம். ஓகே கைஸ், இதுதான் கொல்லிமலை. நம்ம ட்ரிப்பை ஸ்டார்ட் பண்ணியாச்சு. கீழேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 26 கிலோமீட்டர்லேருந்து ஒரு 27 28 கிலோமீட்டர் வந்து வெறும் மலைப்பாதை தான். மொத்தம் பார்த்தீங்கன்னா 70 கொண்டை ஊசி வளைவுகள் வருது. அந்த 70 கொண்டை ஊசி வளைவுகள் தாண்டி தான் போனோம். ரொம்ப டேஞ்சரஸான வளைவு அப்படி கூட சொல்கிறாங்க. அதனால் நல்லா ட்ரைவ் பண்ண தெரிஞ்சவங்கள கூப்பிட்டு வாங்க கூட. Then first of all Kollimalai இது எங்கே இருக்குது சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் நாமக்கல் மாவட்டத்தில் கிட்டத்தட்ட 4663 அடி உயரத்தில் இருக்கிற ஒரு மலைத்தொடர் அப்படின்ட்டு சொல்லலாம். இதோட பரப்பளவு அப்படின்ட்டு எடுத்துட்டிங்கன்னா 280 சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் இருக்குது இந்த கொல்லிமலை. இந்த மலையோட டேர்னிங்ஸ் பார்த்தீங்கன்னா பாருங்கள், ரொம்பவே வந்து த்ரில்லிங்காக இருக்கும். ரொம்ப என்ஜாய் பண்ணலாம். மேலே மலையோட வியூ உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல கேமராவில் சரியா. ரொம்ப பியூட்டிஃபுல்லான ஒரு மலை. அதாவது ஃபோட்டோகிராஃபர்ஸ்லாம் வந்தீங்கன்னா எக்கச்சக்க ஃபோட்டோ வந்து எடுக்கலாம். வியூ பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய வியூ பாயிண்ட் வச்சுருக்காங்க. அங்கங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துக்கலாம் நம்ம. அதுமாதிரி பைக் ரைடர்ஸ் அவங்களாம் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த மலைக்கு ஒரு தாட்டி வந்துருங்க. அவ்வளோ அருமையாக இருக்கும். மலையோட அந்த நேச்சுரல் வந்து பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்குது. தென் மலைக்கு மேலே அப்படி என்ன தான் இருக்குது அப்படி சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அர்ப்பலீஸ்வரர் கோவில் ஒன்று இருக்குது. 12ஆம் நூற்றாண்டை சேர்ந்த இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ஐயாறு ஆற்றங்கரையில் வந்து அமைஞ்சிருக்கு. இந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா மீன் கோவில் அப்படி சொல்லிட்டு அந்த ஊர் மக்கள்லாம் வந்து அழைக்கிறாங்க. நம்ம மேலே போய் பார்க்கலாம் வாங்க. ஓகே கைஸ், கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். ரொம்பவே நல்லா வந்திருக்கு ஃபோட்டோஸ்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா கீழே FB லிங்க்கும் அப்புறம் இன்ஸ்டாவோட லிங்க்கும் கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக போய் செக் பண்ணுங்கள். தென் இந்த வளைவுலாம் சொன்ன மாதிரியே பார்த்தீங்கன்னா ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ரொம்பவே வந்து பயங்கரமான வளைவுகள் பாருங்கள், தெரியும் உங்களுக்கே பார்த்தா தெரியும். தென் பார்த்தீங்களா, கூட கூப்பிட்டு போகும்போது கண்டிப்பாக வந்து உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாராக இருந்தாலும் சரி நல்லா ட்ரைவ் பண்ண தெரிஞ்சவங்களா கூப்பிட்டு போங்க, ரொம்ப சேஃபாக இருக்கும். ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி மேலே ஒரு கோவில் இருக்குது, ப்ளஸ் ஒரு ஃபால்ஸ் ஒன்று இருக்குது, agaya gangai நீர்வீழ்ச்சி. கிட்டத்தட்ட 600 அடி உயரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து கீழே கொட்டும். ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு நீர்வீழ்ச்சி. கண்டிப்பாக நம்ம அங்கே போகிறோம், வாங்க.
தென் கொல்லிமலைக்கு வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த ஊர்லேருந்து பஸ்லாம் வருது அப்படி சொல்லிட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இங்கே வந்து கொஞ்சம் தூரத்தில் வந்து வியூ பாயிண்ட் ஒன்று இருக்காம். அங்கே போயிட்டு கொஞ்சம் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு திரும்பியும் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃப்ரெண்ட்ஸு வந்து சொல்லியிருக்காங்க. தென் நாங்கள் வந்து வியூ பாயிண்ட் இருக்கிற இடத்துக்கு போகிறோம். ஃபோட்டோஸ்லாம் எடுத்துகிட்டு திரும்பி வந்து உங்களை பார்க்குறோம். வந்துடுச்சுன்னு நினைக்கிறேன். வியூ பாயிண்ட்டு இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது அப்படி சொல்லிட்டு சொன்னாங்க. இன்னும் ஒரு பெண்டிங் இருக்குது பாருங்கள். எஸ், இதுதான். ஓகே கைஸ், ஃபோட்டோஸ்லாம் எடுத்தாச்சு. தென் நம்ம விஷயத்துக்குள்ள வந்துடலாம். நாமக்கல்லேருந்து பார்த்தீங்கன்னா 55 கிலோமீட்டர் தொலைவில் வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலை இருக்குது. கொல்லிமலைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாமக்கல், சேந்தமங்கலம், ராசிபுரம், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சேலம் அந்த ஊர்லேருந்துலாம் வந்து பேருந்து வசதி வந்து செஞ்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் தரப்புலேருந்து சொல்லியிருக்காங்க. இது ரொம்ப கடினமாக பாதையாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா 2 அப்படி இல்லைன்னா 3 கொண்டை ஊசி வளைவுகளும் வந்து ஒரு மாற்றுப்பாதை அமைக்கிறதுக்கு வந்து மாவட்ட நிர்வாகம் வந்து நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்காங்களாம். பார்ப்போம், வந்ததுன்னா ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தென் நம்ம மேலே போயிட்டோம். செம்மையாக பசிக்குது. எங்கேயாவது ரெஸ்டாரண்ட் இருக்குமா அப்படி சொல்லிட்டு தேடிட்டே போகிறோம். மேலே போனால் தான் சாப்பாடு, சீக்கிரமாக மேலே போகணும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிகிட்டே போகிறோம். எனக்கு வந்து ரொம்ப பசிக்குது. காலைல சாப்பாடு சாப்பிடணுமே, மணி 10 ஆகுது. ஆனால் கிளைமேட்டை பாருங்கள், மணி 10 மாதிரியே தெரியல. செம்ம பசியில் உட்காந்துக்கிறேன். சீக்கிரமாக மேலே போகணும். மேலே போயிட்டு உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் நீங்களும் இந்த இயற்கை அழகெல்லாம் வந்து பார்த்துட்டே வாங்க எங்கள் கூடவே. பாய்.
நாங்கள் வந்து சாப்பிட்டுட்டோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா குளிக்க போகிறோம். நம்ம வந்து இருக்கிற இடம் agaya gangai நீர்வீழ்ச்சி. இங்கே வந்து வீடியோஸ்லாம் எடுக்கலான்னு பார்த்தேன், கடைசியில் எடுக்க முடியல என்னால். தென் ஃபோட்டோஸ் மட்டும் உங்களுக்கு ஸ்லைடிங்கில் கொடுத்துருக்கேன், பாருங்கள். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா 1196 படிக்கட்டு, அதாவது 1 கிலோமீட்டர் கீழே இறங்கி போய் குளிச்சுட்டு வரணும். இறங்கி போயிட்டே இருக்கும், போய் குளிச்சுட்டு வருவோம். இதெல்லாம் பார்த்திங்கன்னா வியூ பாயிண்ட்டு. அங்கங்கே இங்கேயும் பார்த்திங்கன்னா நிறைய வியூ பாயிண்ட் வச்சுருக்காங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது. தென் நோட் this point, வயசானவங்க யாரும் வராதிங்க. எந்த வழியில் இறங்குறோமோ அதே வழியில் தான் திரும்பி ஏறணும். திரும்பியும் 1196 படிக்கட்டை வந்து ஏறணும். அதனால் பார்த்து ஜாக்கிரதையாக வாங்க, கீழே போகலாம். இதுதான் பார்த்தீங்கன்னா agaya gangai நீர்வீழ்ச்சி. இதுவரையும் வந்து சாரல் அடிச்சுட்டே இருக்கு. என்னால் கிட்ட போய் நான் வந்து திரும்பியும் காட்டுறேன், கிட்ட போகிறேன், கிட்ட போயிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் பார்த்தீங்கன்னா agaya gangai நீர்வீழ்ச்சி. எவ்வளோ ஹைட்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி கொட்டுது பாருங்கள். கீழே தண்ணி கொட்டி அங்கே வந்து ஒரு ஆறு மாதிரி ஃபார்ம் ஆகி ஓடுது அந்த அருவியோட தண்ணியே. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அங்கே கயிறு ஒன்று கட்டியிருப்பாங்க. அந்த கயிறை பிடிச்சிட்டு தான் நம்ம வந்து ஃபால்ஸ் கிட்ட போகணும். அதனால் பார்த்து சேஃப்டியாக போய் குளிச்சுட்டு வரலாம். நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன். பாய். ஓகே காய்ஸ், குளிச்சுட்டு வந்தாச்சு. பார்த்தீங்கன்னா இந்த இடத்த பாருங்கள், ரொம்பவே வந்து பியூட்டிஃபுல்லாக இருக்குது, ஒரு அழகாக இருக்குது. ஒரு ஃபால்ஸ் எப்படி இருக்கணுமோ அப்படி இருக்குன்னு சொல்லலாம். பார்த்தீங்கன்னா எவ்வளோ ஹைட்லேருந்து தண்ணி ஊற்றுது பாருங்கள். அங்கே போயிட்டு குளிச்சு உடம்புல வந்து இறங்கி வந்த அசதி எல்லாம் போயிடுச்சு. ஆனால் திரும்பி ஏறணும், அதை நினச்சா தான் கொஞ்சம் பயமாக இருக்குது. தென் ஏறி தான் ஆகணும், வேறு வழி இல்லை. ஓகே போகலாம். ஓகே கைஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த வியூ பாயிண்ட்ஸில் எடுத்த ஃபோட்டோஸ். இன்னும் நிறைய ஃபோட்டோஸ் பார்க்கணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா கீழே வந்து FB link and இன்ஸ்டாவோட லிங்க் கொடுத்துருக்கேன், அதை ஃபாலோ பண்ணுங்கள். இதோட வீடியோ முடிஞ்சிடுச்சு. See another next video. Be strong, be safe guys.